ஆதரிக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா.
அதாவது தெய்வேந்திரன் லீலாவதியின் கர்ப்பத்தை அழிக்க முற்படும் போது லீலாவதி தேவேந்திரன் வந்தவுடனே பாடும் பாட்டு லீலாவதி பாட்டு. பிலகரி ராகம், ரூபகதாளம். வந்ததென்ன இந்திரா, வந்ததென்ன இந்திரா, உந்தன் பலமாகிய அமராவதி நகர் நீங்கிய விரைவாக. வந்ததென்ன இந்திரா, உந்தன் பலமாகிய அமராவதி நகர் நீங்கிய விரைவாகவே வந்ததென்ன இந்திரா. எந்த நாதன் அறிங்குமில்லை எப்படி வரலாம் இவ்வெல்லை, எந்த நாதன் அறிங்குமில்லை எப்படி நீ வரலாம் இவ்வெல்லை. மந்த மதி தானும் முல்லை. எரியுது பாருங்களேன், எரியுதா?
ம். ஆ இது
மந்த மதி தானோ முல்லை மலராடிட குழலாடிட மறுநாடவர் வரலாகுமா? வந்ததென்ன இந்திரா, உந்தன் வளமாகி அமராவதி நகர் நீங்கிய விரைவாகவே வந்ததென்ன இந்திரா இந்திரா. அவன் பாண்டமா சார்?
ம்.
தேவேந்திரன் பாட்டு. ஸ்ரீராகம் ஆதிதாளம், மத்தியமாவது சொல்லலாம், ஸ்ரீராகம் ரெண்டும் ஒன்று தான். நான் வந்த காரியம் இதுதான் ஆய்த்தாளம். நான் வந்த காரியம் இதுதான். அடி மடநடை கொடியிடை உடைய பழமையிலே வந்த காரியம் இதுதான். சந்ததம் உங்கள் குலம் தன்னாலாச்சே சஞ்சலம், சந்ததம் உங்கள் குலம் தன்னாலாச்சே சஞ்சலம். நொந்தி நீ சகிக்கலாம் நொடிதனில் அது இது இது சமயமே, நொடிதனில் அது வக நொடிதனில் அது வக வடிவது இது சமயம் வந்த காரியம் இதுதான். அடி மடநடை கொடியிடை உடைய பழமை வந்த காரியம் இதுதான். சண்டாளன் உன் கணவன் கொண்ட மதத்தினாலே, சண்டாளன் உன் கணவன் கொண்ட மதத்தினாலே, அண்டரோடு அநேதினம் திந்தாடினேன் அதனாலே. ஒன்றோடி நீ அவனின் பெண்ணின் வயிற்றின் சூழே, உண்டோடி நீ அவளின் பெண்ணின் வயிற்றின் சூழே. உண்டானாய் பூவி மேலே ஒரு சிறு பெறாமல் விடுவேன் இனிமேலே, உரிய சிசு பெறாமல் விடுவேன் இனிமேலே வந்த காரியம் இதுதான். அடி மலரடை கொடியுடி உடைய பழமை வந்த காரியம் இதுதான்.
வெண்பா லீலாவதி. பொல்லா படுபாவி போக்கினி வந்து நின்ற தள்ளாமல் என்னை அதட்டுகின்றாய், கல்லாத மூடனோ அல்லால் முடிவு காலம் வந்து கூட நீ கொண்டதுவோ கூறு. வெண்பா என்பது இப்படியா பாடணும். அப்புறம் இந்திரம் பாட்டு செஞ்சுருட்டு ராகம் அடதாளம். அடடி நான் உன்னை விடுவன போடி அநியாயம் என்று அவனையில் பயப்படுவ நொடி வாடி. அடடி நான் உன்னை விடுவ நொடி போடி அநியாயம் என்று அவனியில் பயப்படுவனோ வாடி. கடையனாக முன் கணவன் வருமுன், கடையனாக முன் கணவன் வருமுன் கழனி அருகில் வந்து இரமுட மனது பொருந்தி, கழனி அருகில் வந்து இரமுட மனது பொருந்தி அடடி நான் உன்னை விடுவ நொடி போடி அநியாயம் என்று அவனியில் பயப்படுவ நொடி வாடி. அதே தாளத்தில் அதே ராகத்தில் கொஞ்சம் லீலாவதி குறைச்சி சுறுசுறுப்பு குறைச்சி பாடணும். கெடுமதி கொண்டு பட எண்ணி நாயோடா ஆடாடா முழுமூடா கர்ப்பமா யோஜனை பண்ணினாயடா. கெடுமதி கொண்டு பட எண்ணி நாயோடா ஆடாடா முழுமூடா கர்ப்பமாக யோஜனை பண்ணினாயோடா. ஜடிதியில் ஓடி சாரில்லாவிடில், ஜடிதியில் ஓடி சாரில்லாவிடில் தலைதனை அசுரர்கள் உடைத்து கொலை புரிகுவார் அடுத்து, தலைதனை அசுரர்கள் உடைத்து கொலை புரிகுவார் அடுத்து கெடுமதி கொண்டு படையெண்ணி நாயடா. உடனே இந்திரன் பாடுறான். அசுரர்கள் பலி அறிவை நடினானே வரங்கட்டி செதில் மட்டி அவஸ்தைப்படுவானிதானே. அசுரர்கள் வலி அறிவை நடினானே வரங்கட்டி செதில் அட்டி அவஸ்தைப்படுவாய் நீதானே. சிசுவை வதைத்து சினத்தை தனித்து, சிசுவை தடுத்து சிசுவை வதைத்து என் சினத்தை தனித்து திரு அமராவதி சென்று நிலை பெற வேண்டி என்று, திரு அமராவதி சென்று நிலை பெற வேண்டி என்று அசுரர்கள் வலி அறிவை நடினானே. அப்புறம் லீலாவதி அதை கொஞ்சம் ஸ்லோவா. கொடிய சண்டாலா நினை வேண்டா கொண்டாய் குழந்தையை வதைக்க கூடுமோ உன்னால் பெரியவன்டா. தடி மரம்போ வல்லந்த மூரட்டு தருதலை மடையனை மூடா அறிவில வெடியனை போடா, தருதலை மடையனை மூடா அறிவில வெடியனை போடா கொடிய சண்டாலா நினைவேண்டா கொண்டாய். இப்ப இந்திரன் சந்த விருத்தம். விரைத்தமிழ தொடுத்த மொழி தரித்திரர் அமருக்கு மிறை வீரனானின் உரைத்த மொழி தடுத்ததென விடுப்பன நினைத்து மறி ஓடியல்லால் நுரைத்தமது குடிக்க வரும் குளத்தினில் உடித்த வழி நோக்கி ஓடி வரைத்தபடி இழுத்த முனை வயிற்றினிட முளைத்த சிசு வாங்குவேனே, வயிற்றினிட முளைத்த சிசு வாங்குவேனே. இந்த அதுக்கு லீலாவதி கலித்துறை.
கொட்டி புயங்களை தட்டி வந்தே பெரும் கூச்சலிட்டு மோகனத்தை பாடலாம். கொட்டி புயங்களை தட்டி வந்தே பெரும் கூச்சலிட்டு வெட்டி சிசுவை வடக்கிடுவேன் எனவே மொழியில் எட்டி கணியனை என் செவி கேட்கவும் என்று உரைத்தாய். மட்டிப்பயல் உனக்கு தகுமோ இந்த வாய்மதமே, மட்டிப்பயலே உனக்கு தகுமோ இந்த வாய்மதமே, மட்டிப்பயல் உனக்கு தகுமோ இந்த வாய் மதமே, வாய் மதமே. மகனே மகனே என்று ஜெகதாலி இருக்கும் மோகன ராகம் அடதாளம். முதல்ல இந்திரன் பாடுறான் மோகன ராகத்தில் அடதாளத்தில். அடிமதமாக என்னோடு எதிர்வாது பேச்சிடும் விதமேது அதனையே சொல்லடி. அடி மதமாக மதமாக என்னோடு எதிர்வாது பேச்சிடும் விதமேதுங்க அதனையே சொல்லடி. பெருமிதவனு வேணும் நன்றல்லடி, என்னை கர்வீதம் உனக்கு அந்த மல்லடி. எனக்கு எது போனாலும் கேட்ப சிசுவை நான் விடமாட்டேன், எனக்கு எது போனாலும் கேட்ப சிசுவை நான் விடமாட்டேன், அதனை நீ தந்து பின் செல்லடி. அடி மதமாக என்னோடு எதிர்வாது பேச்சிடு விதமேதுங்க அதனையே சொல்லடி. அது லீலாவதி கொஞ்சம் குறைச்சி அழையாத வீட்டிலே அழையாத வீட்டிலே நுழைகின்ற நாய் போலே பழியாரானே நுழைந்தாயடா. அழையாத வீட்டிலே நுழைகின்ற நாய் போலே பழியாரா நீ நுழைந்தாயடா. சிசு வதை செய்வேன் என மொழிந்தாயடா, முன்ன மகளிகையால் அழிந்தாயடா. என்னை தழுவி என் நாயகன் இது அறிந்தால் அந்த சனமே நீ ஒழிந்தாயடா. என்னை தழுவி என் நாயகன் இது அறிந்தால் அந்த சனமே இது ஒழிந்தாயடா. அடையாத வீட்டிலே நுழைகிற நாய் போலே பழியாரா நீ நுழைந்தாயடா. உடனே இந்திரன் அடி தாறுமாறாய் மொழி கூறுகிறாய் உன்னை தலைமையில் பற்றி போவேனடி. கொஞ்சம் சுறுசுறுப்பா. அடி தாறுமாறாய் மொழி கூறுகிறாய் உன்னை தலைமையில் பற்றி போவேனடி. இல்லாமல் அமரேந்திரன் நான் வேணும் நான் அடி, மிக்க இருமாப்பு கொள்வதும் ஏன் அடி. ஆட்குமாரிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு அதனால் அசுரு கஞ்சி வேனடி. ஆட்குமாரிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு அதனால் அசு கஞ்சி லேனடி. தாறுமாறாய் மொழி கூறுகிறாய் உன்னை தலைமையில் பற்றி போவேனடி. அப்புறம் லீலாவதி கொஞ்சம் குறைச்சி பாபம் என்றெண்ணாமல் கோபம் கொண்டு மிக பரபரப்பாகவே நடிக்கிறாய். அட பாபம் என்றெண்ணாமல் கோபம் கொண்டு மிக பரபரப்பாகவே நடிக்கிறாய். மன்னப்பாலை குமட்டாமல் குடிக்கிறாய், உன்னன் பௌசுகளை சொல்லி படிக்கிறாய். ராஜபூபன் என் நாதனை செய்தி கெட்டிவிட்டால், ராஜபூபன் என் நாதனை செய்தி கெட்டிவிட்டால் போச்சை உன் சிரமென்றா துடிக்கிறாய். பாபம் என்றெண்ணாமல் கோபம் கொண்டு மிக பரபரப்பாகவே துடிக்கிறாய். இது பாட உடனே இந்திரன் விருத்தம் மோகனராகம். இதுவரை அவளை என்று இதமான வார்த்தை சொன்னேன், மதமது கொண்டு நீயும் மறுத்தனை இனி சகிக்கேன். அதமனின் வீரியத்தால் ஆன உன் சிசுவை தந்தால், அதமனின் வீரியத்தால் ஆன உன் சிசுவை தந்தால் கொதி மனம் அடங்கும் இல்லாமல் கூந்தல் பற்றி போவேனே. அவ அவ பாடுறா அதே விருத்தம். இது வந்து கேதார கவனத்தில் தான் சொல்லி கொடுத்துறேன் எல்லாருக்கும், அதே சொல்லித்தரேன். லீலாவதி விருத்தம். ஒரு யோனை காசைப்பட்டி, ஒரு யோனை காசைப்பட்டி உடம்பெல்லாம் யோனியானா ஆனாய் வரும் பாவம் அது என்னாமல் வதைத்திட சிசுத்தா என்றாய். எருதானி பேயா சற்றும் இரக்கமில்லாததென்ன, இரக்கமில்லாததென்ன கருதாயே அருகுறாதே, கதறாதே அருகுறாதே, கல்லனே அகன்று போடா, கல்லனே அகன்று போடா போடா. இதை சில பேர் இதை பாடுறதுல இந்த ரெண்டு தர்க்கத்தை பியாக்கராகம் ஆதிதானம் பாடணும். என்னடி என்னடி எதிர்த்து வார்த்தை பேசுறாய், என்னடி என்னடி இந்திரன் பாட்டு, என்னடி என்னடி எதிர்த்து வார்த்தை பேசுற, எட்டப்படி வாயில் வந்ததெல்லாம் சொல்லியே சூறாய். அப்ப லீலாவதி பாடுறா, மூடா குடிகேடா ஆகுமோடா, மூடா குடிகேடா ஆகுமோடா, முசுவை வைத்து சிசுவை வதைக்க தகுமா உனக்கு, முசுவை வைத்து சிசுவை வதைக்க தகுமா உனக்கு. உடனே இந்திரன் பாடுறான் பாருங்க, அட்டி நீ செய்திடி வெட்டி வேணான் பாரடி, அட்டி நீ செய்திடி வெட்டி வேணான் பாரடி, அந்த அரசன் என்ன யார் தடுப்பார், அந்த அரசன் என்ன யார் தடுப்பார் பாரடி. உடனே லீலாவதி, மதமா என்ன வீதமாக மொழிந்தாய், மதமா என்ன விதமாக மொழிந்தாய், மலடனை போல் என் குல விளக்கை நீ கொல்ல செய்வது, மலடனை போல் என் குல விளக்கை நீ கொல்ல செய்வது, கொலை செய்ய வந்தது. அப்புறம் இந்திரன், கொஞ்சமும் அஞ்சாமல் வமிஞ்சுவதும் வேனடி, கொஞ்சமும் அஞ்சாமல் வமிஞ்சுவதும் வேனடி, கொண்டையில் கைப்பட்டு உன்னை கொண்டு போவேன் நானடி. லீலா, ஆளன் இல்லாத வேலை வந்து நின்று, ஆளன் இல்லாத வேலை வந்து நின்று, அதட்டி அழகம் பிடித்து இழுத்திட துடிக்கின்ற மூடு மூடா, அதட்டி அழகம் பிடித்து இழுத்திட துடிக்கின்ற மூடு மூடா, ஆளன் இல்லாத வேலை வந்து நின்று. இது சந்தைப்பாட்டு. அடுத்தது இந்திரன்.
செருக்கடி மனத்தினில் இருக்கடி உனக்கது செடித்த புகழை கொடாது. செருக்கடி மனத்தினில் இருக்கடி உனக்கது செடித்த புகழை கொடாது. திருக்கடி விழித்தினில் உனக்குயர் சிறப்படி சிறுக்கி வள அரைக்கியே உன் கருக்கடியில் வைத்தில் எடுத்தடியே கருக்கடி கருக்கடியில் வைத்திடில் எடுத்தடி பெயர்ப்பனடி கத்த மொழி வித்தையெல்லாம். தருக்கடி எடுக்கடி நிறுத்தடி அடிக்கடி தருக்கடி எதுக்கடி நிறுத்தடி அடிக்கடி சவுக்கடி கொடுப்பேனடி. அடிக்கடி சவுக்கடி கொடுப்பேனடி. எப்படி எத்தனை அடி வருது பாரு. செருக்கடி மனத்தினில் இருக்கடி அந்த அங்கே அடி அடின்னு வந்து இருக்குது சாந்த பாட்டில். அப்புறம் லீலாவதி காரடாராக விருத்தம். மாட்டமே பவனை போலே காரடாராக விருத்தம் லீலாவதி. மாட்டமே பவனை போல வந்தொரு சவுக்கை நீட்டி காட்டுராய் கடின வார்த்தை கணைக்கிறாய் கழுதை போல கணைக்குறாய் கழுதை போலே கூட்டுராய் சுருதி பாடி குதிக்கிறாய் அடடாயிருந்த மேட்டிமை செல்லாதுங்கு வீணனை அகன்று போடா வீணனை அகன்று போடா போடா அலை பாயுதே. அடுத்தது ராகம் லீலாவதி. பாலா என்ன காலம் வந்ததடா மகனே. இது ராகம் வந்து செஞ்சுருட்டி, தாளம் ரூபகம். ஐயோ இந்த பாவி இழுக்குறான் ஆகா தெய்வமே எந்த தெய்வமே அங்கம் பதறி நடுங்கி வருந்துதே அங்கம் பதறி நடுங்கி வருந்துதே பங்கம் அடையாமல் எங்கு போய் தங்குதே ஐயோ இந்த பாவி இழுக்குறான் ஆகா தெய்வமே ஆகா தெய்வமே. இப்போ இந்திரனும் லீலாவதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுற பாட்டு இது. பூர்வி கல்யாணி, தாளம் ரூபகம். தெய்வம் என்னடி செய்யும் என்னோடு செய்யிடைய வந்து சரடி வையமளிக்கும் சிசுவை தந்திட மாட்டேன் என்றால் உன்னை வாட்டுவேன் பாரு. தெய்வம் என்னடி செய்யும் என்னோடு செய்யிடைய வந்து சரடி முத பாடினால லீலாவதி அந்த மேட்டில் போன இது. துணை ஒருவரையும் காணேன் ஐயோ தெய்வமே, ஐயோ தெய்வமே, ஐயோ இந்த பாவி பண்ண இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி. துணை ஒருவரையும் காணேன் ஐயோ தெய்வமே, ஐயோ தெய்வமே, துட்ட சண்டாலா நாம் கெட்ட பயலிங்கு, துட்ட சண்டாலா நாம் கெட்ட பயலிங்கு, மட்டி புத்தி கொண்டு கிட்டி கொட்டை பத்தி ஐயோ இந்த பாவி இழுக்கிறான் தெய்வமே, ஆ தெய்வமே. உடனே இந்திரன் கொஞ்சம் ஓட்டம். தடுத்து மொழிந்த வாயை கிழித்து படுத்தும் படி நீ பரடி, தடுத்து மொழிந்த வாயை கிழித்து படுத்தும் படி நீ பரடி, திடத்துடன் வயிற்றில் இருக்கும் சிசுவை, திடத்துடன் வயிற்றில் இருக்கும் சிசுவை இழுத்து அறுத்துயிர் வதைப்பெண்ணி தரி, இழுத்து அறுத்துயிர் வதைப்பெண்ணி தரி, தெய்வம் என்னடி செய்யும் என்னுடைய செயலைய வந்து சரடி. தேவேந்திர விருத்தம் மோகனத்தில் பாடலாம். பூனைவாய் பூனைவாய் எளிதப்ப வகையேது, புலிவாயின் புல்லாய் தப்பாது மதமே, ஆனை வாயில் அது உற்றிடும் கரும்போ மீளும், ஆனை வாயில் அதில் உற்ற கரும்போ மீளும், யாரடி என்னை தடுப்பார், மானமானது சற்று வேண்டுவது உனக்கு எனில் மரியாதையோடு சிசுவை தானிதே சனமிக்க மகிழ்வோடு கரமீது தந்திடுவிடே நான் அடி, தந்திடுவிடே நான் அடி. அதுக்கு அவ வர்றா. லீலா விருத்தம் முகாரில் போடலாமா? ராயத்தை போடல சுவாமி. பத்து மா முகாரியை போட்டுங்க. பத்து மாதத்தோடு கிரமும் சமர ராசி, பத்து மாதத்தோடு கிரகமும் சமராசி, பகரியோர கரணம் நன்னால் சந்திராதிக்கமும் நிறைவாகி ஈசனின் தன்னருள் சுரந்திடாமல் சுரந்திடாமல் புத்திரால் உற்பவித்திட வேது வழி கட்ட புலையனே என்றும் வேலை சித்தியோ பெற்று நான் எப்படி அளிப்பது, சிறப்பிள்ளை அகன்று போடா அகன்று போடா அகன்று போடா. ஈசன் எப்போ பிறக்கணும்னு சொல்கிறாரோ அப்போ தாண்டா பிறக்கும். இப்போ கொடிடா கொடிடி கொடிடின்னா என்ன, அவ கையில வச்சுக்கிறேன் கொடுக்குறது அது அந்த கதை, அதனுடைய இது அதோட இது முடிஞ்சு ரெண்டு பேருக்கும். அப்புறம் நாரதர் தான்.
போது நான் அன்று பார்த்தேன். வாசல் இருந்த கண்ணீரை வார்த்தேன். கண்களும் உள்ளதும் ஜீவதீபம் ஓடும் நேரம் நீயும் மெய்யாக வந்தாய்.